ஹாய் என் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம மருத்துவ குணம் நிறைஞ்ச மிளகு ரசத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் விட்டு வரமிளகா கடுகு போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் பொடியை நறுக்கி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அது கூட மிளகு, சீரகம், பூண்டு இந்த மூணையும் இந்த மாதிரி கரகரப்பாக அரைச்சிக்கணும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி அந்த ஸ்மெல் வரும் அது வரைக்கும் வதக்கணும். ஒரு தக்காளி, தனியாத்தூள், மஞ்சள், மிளகாய்த்தூள், காயப்பொடி, உப்பு, ரசம் பவுடர் இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். இப்படி வச்சாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ரசம் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது, ஜீரண சக்தியை கொடுக்கும். அதனால தான் எந்த விருந்து வீட்லேயும் லாஸ்ட்டாக ரசத்தை கொடுக்குறாங்க. வாரத்தில் ஒரு நாள் நம்ம சாப்பிடலாம். ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க விடக்கூடாது. ரசம் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.